தலைவர் உயிருடன் இருக்கின்றாரா இல்லையா என்பதுதான் புலம்பெயர் நாடுகளில் இன்று முக்கிய பேசுபொருளாக இருந்து வருகின்ற ஒரு விடயம். பேசுபொருளாக இருந்து வருகின்றது என்பதை கடந்து புலம்பெயர் சமூகம் இரண்டாக மூன்றாக பிரிந்து நின்று ஒன்றையொன்று தாக்கி வதம் செய்து கொண்டிருக்கின்ற விடயமாகவும் அது மாறிவிட்டுள்ளது. உயிருடன் இருக்கின்றார் என்று ஒரு தரப்பு கூறுகின்றது, உயிருடன் இல்லை என்று மற்றொரு தரப்பு கூறுகின்றது. இந்த இரண்டு தரப்புகளும் ஒன்றையொன்று மும்முரமாக எதிர்த்து களமாடிக் கொண்டிருக்கின்றன. உயிருடன் இல்லை என்று கூறுகின்ற தரப்பு நான்கு பிரிவுகளாக பிரிந்து நின்று தங்களுக்குள் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்டிருக்கின்றது. அவர் இறந்த தியதி எது என்பதில் ஒருவருடன் மற்றவருக்கு பேதம். அவர் இறந்தது 17ஆம் திகதி என்று ஒரு தரப்பும், 18ஆம் திகதிதான் என்று மற்றொரு தரப்பும், 19ஆம் திகதி என்று மற்றொரு தரப்பும் கூறியபடி ஒரு தரப்பின் மீது மறுதரப்பு நேரடியாகவும் சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் வன்மம் கக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு தரப்பை மற்ற தரப்பு துரோகிகள் என்றும் எதிரிகளின் கைக்கூலிகள் என்றும் பொதுவெளியில் வசைபாடிக் கொண்டிருக்கின்றார்கள். இவைகள் எதிலுமே சம்பந்தப்படாமல் வேறொரு தரப்பு இந்த நான்கு தரப்புகளுக்கும் எதிராக காய்களை அழகாக நகர்த்திக் கொண்டிருக்கின்றது. அவர் இறந்தது உண்மைதான், ஆனால் அது பற்றி நாங்கள் பேசக்கூடாது இப்படி கூறுகின்ற ஒரு தரப்பு, கடவுள் சுபாஷ் சந்திரபோஸ் என்று பல கதைகளை கூறித் திரிகின்ற தரப்பு. இந்த விடயத்தில் அடிமட்டத்திற்கு இறங்கி ஒருவரை ஒருவர் அடித்து ஒருவரை மற்றவர் கேவலப்படுத்திக் கொண்டிருக்கின்ற நபர்கள் யார் என்று பார்த்தால், இவர்கள் அனைவருமே ஒரு காலத்தில் தமிழ் இனத்தின் விடுவுக்காக தங்களையே அர்ப்பணிக்க முன் வந்தவர்கள். கழுத்தில் சாவினை சுமந்து கொண்டு களமாடியவர்கள். கண்ணியத்தின் மறு வடிவங்களாக அந்த தானே தலைவனால் வளர்க்கப்பட்டவர்கள். ஆனால் இன்று தெருவில் இறங்கி நின்று ஒருவர் மீது மற்றவர் சேற்றை வாரி பூசிக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்கின்றார்களா, எதிரிகளால் இயக்கப்பட்டு வருகின்றார்களா என்று ஆராய்ந்து பார்த்தால் அதுவும் இல்லை. இவர்களில் பெரும்பான்மையானவர்கள் இன்றைக்கும் தமது இனத்திற்கு உண்மையாகவே இருக்கின்றார்கள். முன்னர் போலவே தனது இனத்தை இன்றைக்கும் உண்மையாகவே நேசிக்கின்றார்கள். தனது இனத்திற்கு ஏதாவது செய்துவிட வேண்டும் என்கின்ற இதய துடிப்பு அநேகமானவர் மனங்களில் இப்பொழுதும் ஓங்கி ஒலித்துக் கொண்டுதான் இருக்கின்றது.
நாளொன்றிற்கு 15-20 மணி நேரம் வேலை செய்து கொண்டு அந்த பணத்தை எல்லாம் இனத்தின் விடிவுக்காக செலவு செய்துவிட்டு மனைவியிடமும் குடும்பத்தினரிடமும் திட்டு வாங்குகின்ற எத்தனையோ பேரை இங்கு புலம்பெயர் தேசங்களில் நான் கண்ணாரக் கண்டு வருகின்றேன். இன்று புலம்பெயர் மண்ணில் 5-6 பிரிவுகளாக நின்று வேறு வேறு நிலைப்பாட்டுக்காக தம்மிடையே சண்டை பிடித்துக் கொண்டு நிற்கின்ற அத்தனை பிரிவுகளிலுமே உண்மையும் உத்தமமும் உள்ள இனப்பற்றாளர்கள் நிறையவே இருக்கின்றார்கள் என்பதை என்னால் உறுதியாக கூற முடியும். ஆனால் பிரிவும் பிளவும் வன்மமும் குரோதமும் ஒரு காலத்தில் அருகருகாக நின்று ஒரே குறிக்கோளுக்காக போராடிய தனது சக போராளி மீது ஒவ்வொருவருக்கும் கொட்டி கிடக்கின்றதுதான் இன்று புலம்பெயர் மண்ணில் நான் பார்க்கின்ற மனதை உடைக்கின்ற சோகம். ஏன் ஏன் இப்படி நடக்கின்றது? அனைத்தையும் இழந்து உயிர் பிழைக்க போராடிக் கொண்டிருக்கின்ற ஒரு இனத்தில் அந்த இனத்தை உயிர் பிழைக்க வைக்கக்கூடிய நிலையில் இருக்கின்ற அந்த ஒரே நம்பிக்கை ஏன் இன்று பல துண்டுகளாக சிதறுண்டு போய் கிடக்கின்றது? முள்ளிவாய்க்காலில் வீழ்ந்த நாங்கள் தொடர்ந்து வீழ்ந்து கிடக்க முடியாது என்று சுதாரித்து எழுந்து நிற்க வேண்டிய இந்த நேரத்தில் இந்த இனம் என்றைக்குமே எழுந்து நின்றுவிடக்கூடாது என்கின்றது போல மறுபடியும் மறுபடியும் எம் இனத்தை விழவைக்க வேண்டிய காரியத்தில் இதற்காக தங்களை இந்த தரப்புகள் ஈடுபடுத்தி வருகின்றார்கள். இவர்களுக்கு என்னதான் நடந்தது? என்னையும் உங்களையும் போன்ற சாதாரண மக்களின் மனங்களில் இயல்பாகவே எழுகின்ற கேள்விகள் இவைகளாகவே இருக்கின்றன. இந்த கேள்விகளுக்கான பதிலை தேடுகின்ற ஒரு முயற்சிதான் இந்த உண்மைகள் நிகழ்ச்சி. புலம்பெயர் மண்ணில் முன்னாள் போராளிகள், செயற்பாட்டாளர்கள் மத்தியில் குழப்பங்களும் விரிசல்களும் மோதல்களும் இடம்பெறுவதற்கு ஏதாவது புலனாய்வு அமைப்புகள் மறைமுக காரணமாக இருக்கலாமா என்கின்ற கேள்விக்கு எதுவுமே யோசிக்காமல் ஆம் என்று பதில் கூறலாம். நிச்சயமாக இந்த குழப்பங்களின் பின்னணியில் தேசங்கள் பலவற்றின் புலனாய்வு பிரிவுகள் இருப்பதற்கான சாத்தியம் அதிகமாகவே இருக்கின்றது. உலகத் தமிழ் இனத்தின் பலம் என்பது யாராலும் தடுத்துவிட முடியாத காட்டாற்று வெள்ளம் போன்றது. அந்த பலம் மாத்திரம் சரியானபடி ஒன்று குவிக்கப்பட்டுவிட்டால் அதனால் விளையக்கூடிய சாதனைகள் என்று பலவற்றை கூற முடியும். உலகத் தமிழ் இனத்தின் நிதி மூலங்கள் ஒன்று குவிக்கப்பட்டால் இலங்கை தீவை போல பல தீவுகளை வாங்கிவிடக்கூடிய அளவுக்கு பலம் பொருந்தியவர்கள் உலகத் தமிழர்கள்.
புலம்பெயர் தமிழர்களின் வாக்குகள் வியூகம் வகுத்து போடப்படுமேயானால் தேசங்களின் தலைவர்கள் யார் என்பதை கூட தமிழ் இனம் தீர்மானிக்க முடியும். உலக தமிழ் இனம் என்பது மிகப்பெரிய நுகர்வோர். உலக தமிழ் இனம் மாத்திரம் ஒரு விற்பனை பொருளை புறக்கணிக்க தீர்மானித்து விட்டால் அந்த பொருளின் உற்பத்தி நிறுவனத்தையே மூடிவிட வேண்டிய அளவுக்கு சிக்கல்கள் உருவாகிவிடும். உலக தமிழ் இனம் ஒன்றுபட்டு நிற்பது என்பது பல தரப்புகளுக்கு ஆபத்தாக மாறிவிடலாம். எனவே உலகத் தமிழ் சக்தி என்பது பிளந்து பிரிந்து நின்று கொண்டே இருப்பது என்பது sri lanka உட்பட பல தேசங்களுக்கு அவசியமான ஒரு காரியம். ஒரு காலத்தில் உலகத் தமிழ் மக்கள் ஒன்று கூடி நின்று துணிந்து ஆற்றிய காரியங்கள் என்பது பல தேசங்கள் திரண்டு வந்து கூட சமாளிக்க முடியாத சங்கடங்களை எல்லாம் ஏற்படுத்திய வரலாற்றை கண்ணுற்ற தேசங்கள் இன்று ஒரு நாள் தங்களுக்கு எதிராக வந்துவிடக்கூடிய அந்த பலம் மிக்க ஆயுதத்தை மழுங்கடிக்கும் நடவடிக்கையை நிச்சயம் செய்தே தீருவார்கள். உலகத் தமிழர்களை அவர்கள் சிதைக்க முற்படுவது இதனால் தான். உலகத் தமிழர்கள் ஒன்றுபட்டு விடக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக அவர்கள் நிற்பதற்கும் இதுதான் காரணம். 400 வருடங்கள் அடிமைப்பட்டு கிடந்த தமிழ் மக்களை வெறும் 30 வருடங்களில் தங்களுக்கென்று முப்படைகளையும் கொண்ட ஒரு ராஜ்யத்தை உருவாக்கிவிட முடியும் என்று சாதித்து காண்பித்த ஒரு தலைவனை மல்லினப்படுத்தி உலக வரலாற்றில் இருந்து மறைக்க முற்படுவதற்கும் இதுதான் காரணம். உலகத் தமிழர்களை ஒன்றுபடுத்திவிடக்கூடிய சில மந்திரச் சொற்களை யாருமே உச்சரிக்க முடியாதவாறு சர்வதேச தடைகளை நீடித்து வருவதற்கும் இதுதான் காரணம். தமிழ் இனம் ஒற்றுமையாக நின்று போராடியது. தமிழ் இனம் போராடி ஒரு விடுதலையின் விளிம்பு வரை சென்று திரும்பியது. தமிழ் இளைஞர்கள் தங்கள் உறவுகளுக்காக தங்களை தாங்களே அகதியாக்கிக் கொண்டார்கள். புகைப்பிடிக்காமல், மது அருந்தாமல், பெண்மோகம் கொண்டு அலையாமல் கண்ணியமாக நின்று களமாடிய மாண்பை கொண்ட ஒரு இனம்தான் தமிழ் இனம். இப்படிப்பட்ட வரலாறு மாத்திரம் பதியப்பட்டு விட்டால் தமிழர்கள் அரக்கர்கள், தமிழர்கள் முட்டாள்கள், தமிழர்கள் சூத்திரர்கள், தமிழ் மொழியொரு காட்டுமிராண்டி மொழி என்று நூற்றாண்டுகளாக திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்டு வந்த ஆரிய மாதை சிதைந்து சுக்குநூறாகிவிடும் என்கின்ற அச்சத்தின் விளைவாகத்தான் குழப்பங்கள், பிளவுகள், மோதல்கள் உலக தமிழ் மக்கள் மத்தியில் திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. தலைவர் உயிருடன் இருக்கின்றாரா இல்லையா? அப்படி இருந்தால் எங்கே இருக்கின்றார்? என்ன செய்து கொண்டிருக்கின்றார்? இறந்து விட்டார் என்றால் எப்பொழுது இறந்தார்? எப்படி இறந்தார்? ஏன் இறந்தார்? இந்த சர்ச்சைக்குள் சிக்கி நின்று என்னையும் குழப்பி மற்றவர்களையும் குழப்புவதற்கு நான் விரும்பவில்லை. இந்த நிகழ்ச்சியில் அது பற்றி நாங்கள் ஒரு சிறிய விடயத்தை கூட பார்க்கப் போவதில்லை.
ஆனால் அவருடைய மரணம் என்பது அல்லது மரணச் செய்தி என்பது புலம்பெயர் தமிழர்களை குறிவைத்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற புலனாய்வு நடவடிக்கைகளுக்கு எதிரிகளால் எப்படி பயன்படுத்தப்படுகின்றது என்பதைத்தான் இந்த நிகழ்ச்சியில் மிகச் சுருக்கமாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். புலம்பெயர் தமிழர்களை குழப்பத்திலேயே நிரந்தரமாக வைத்திருப்பதற்காகவும் புலம்பெயர் மக்களிடையே பிளவுகளை உருவாக்குவதற்காகவும் எம்மை குறிவைத்து உளவியல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன அல்லவா? புலனாய்வாளர்களது அந்த உளவியல் நடவடிக்கைகளுக்கு உதவுகின்ற ஒரு முக்கியமான உளவியல் காரணி பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். உளவியலில் குப்லரோஸ் மாடல் என்கின்ற தத்துவம் இருக்கின்றது. நாங்கள் மிக அதிகமாக நேசிக்கின்ற ஒருவர் இறக்கின்ற போது ஏற்படுகின்ற பாதிப்புகள், நாங்கள் உயிராக நேசிக்கின்ற ஒருவர் திடீரென்று இறந்துவிட்டால் அந்த இறப்பினது பாதிப்பு எப்படியான படிமுறைகளில் எங்களுக்கு இருக்கும் என்கின்றதான உளவியல் கணிப்பைத்தான் குப்லரோஸ் மாடல் என்று அழைக்கின்றார்கள் உளவியலாளர்கள். நாங்கள் மிக அதிகமாக நேசிக்கின்ற ஒருவர் இறந்துவிட்டால் அதன் பாதிப்பு 5 படிமுறைகளில் இருக்குமாம். முதலாவது டினாயல், அதாவது நமக்கு நெருக்கமானவர் இறந்து விட்டதை முதலில் எமது மனம் ஏற்பதற்கு மறக்குமாம். அந்த மரணம் சம்பந்தமான எப்படியான உண்மைகளையும் ஏற்பதற்கு எமது மனம் எம்மை அறியாமலேயே மறுதளிக்குமாம். இரண்டாவது ஃப்ரஸ்ட்ரேஷன், அதாவது விரக்தி. நமக்கு நெருக்கமானவரின் மரணம் ஒரு விரக்தி நிலையை எமக்கு ஏற்படுத்தி விடுமாம். அந்த விரக்தி எங்களை கோபப்பட வைக்குமாம். யார் மீதாவது வன்மம் கொள்ளும்படி எங்களை தூண்டிவிடுமாம். எமக்குள் ஏற்படுகின்ற அந்த விரக்தி இதையும் செய்வதற்கு எங்களை அனுமதிக்க மாட்டாதா. மூன்றாவது படிநிலை பார்கெனிங், வாதாடுவது. இது சரி, அது பிழை, இது இப்படி நடக்கவில்லை, அது அப்படி நடக்கவில்லை என்று வாதாடுகின்ற ஒரு மனநிலை எங்களுக்கு எங்களை அறியாமலேயே உருவாகிவிடுமாம். நான்காவது படிநிலை டிப்ரெஷன், அதாவது நாங்கள் நேசிக்கின்ற நபரின் மரணம் எங்களுக்கு ஒருவித மன அழுத்தத்தை ஏற்படுத்தி விடுமாம். அந்த மன அழுத்தம் குறிக்கோள் எதுவுமே இல்லாத ஒரு வாழ்க்கையை நோக்கி எங்களை இட்டுச் சென்று விடுமாம். நமக்கு ஏற்படக்கூடிய அந்த மன அழுத்தம் நல்ல பாதையை தேர்ந்தெடுப்பதற்கு எங்களை அனுமதிக்க மாட்டாதா? நன்மை பயக்கும் காரியத்தை யாராவது செய்தால் அவர் மீது கோபத்தை ஏற்படுத்துமாம். ட்ரோமா என்று கூறப்படுகின்ற உளவள பாதிப்புக்கு நாங்கள் உட்பட்டுவிடும் ஆபத்து ஏற்பட்டு விடுமா?
ஐந்தாவது அக்செப்டன்ஸ், உண்மையை ஏற்றுக்கொண்டு முடிவினை எடுக்கும் படிநிலை. இவைகள்தான் நாங்கள் அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்ற ஒருவர் மரணிக்கின்ற சந்தர்ப்பத்தில் சாதாரணமாக நாங்கள் எதிர்கொள்ளுகின்ற குப்லரோஸ் மாடலின் 5 படிநிலைகள் என்று உளவியலாளர்கள் வரையறை செய்துள்ளார்கள். முள்ளிவாய்க்கால் அவலத்தை தொடர்ந்து தமிழ் இனம் எதிர்கொண்ட இந்த 5 படிநிலை உளவியலையும் மிக கவனமாக நுணுக்கமான முறையில் பயன்படுத்துவதில் மிக பெரிய வெற்றியை கண்டு வருகின்றன தமிழ் மக்களுக்கு எதிராக களமிறக்கப்பட்டுள்ள புலனாய்வு பிரிவுகள். முள்ளிவாய்க்காலுக்கு பிந்திய காலங்களில் உலகத் தமிழ் மக்கள் மத்தியில் ஏற்பட்ட அல்லது ஏற்படுத்தப்பட்ட குழப்பங்களை, பிளவுகளை கொஞ்சம் ஆழமாகச் சென்று நோக்கினீர்களேயானால் எந்தெந்த காலப்பகுதிகளில் தமிழ் இனம் குப்லரோஸ் மாடலின் படிநிலைகளில் நின்றதோ அந்தந்த படிநிலைகளை குறிவைத்து எமக்கு எதிரான வியூகங்கள் வகுக்கப்பட்டிருந்ததை உங்களால் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். குப்லரோஸ் மாடலில் அக்செப்டன்ஸ் என்று ஒரு படிநிலை இருக்கின்றது. உண்மையை, யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்வது என்கின்றதான படிநிலை. இந்த ஏற்றுக்கொள்ளுதல் என்கின்ற படிநிலை மனப்பான்மைக்கு நாங்கள் உளமாற வருகின்ற போதுதான் எங்களுடைய குழப்பத்திற்கான தீர்வு கிடைக்கும் என்று நான் நம்புகின்றேன்.